ஏனே எல்லாரும் ஒன்னா போறீங்களே, எந்த சாமி கும்பிடுக்கு போறவங்க?
சாமி கும்பிட இல்லையா, உசிலம்பட்டியில எங்க மாமன் விருமாண்டி வீட்டு விசேஷத்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
மனுஷங்க மூச்சு விட கூடாது, நாம தவிச்சு கிடைக்கும். நீ நிறுத்தாம போப்பா.
என் மாமன் விருமாண்டி வீட்டு விசேஷத்துக்கு போய்க்கிட்டா நிறுத்துறா.
ஏன் நிறுத்தப்பா நிறுத்தப்பா நிறுத்தப்பா.
எதுக்கே நிறுத்த சொல்ற?
ஏன் வங்காளி வேற சொல்லிட்டு இருக்கேன். வண்டியை நிறுத்த வேணா.
அடியே, ஒரு நாளைக்கு பஸ் ஒரு இல்ல கவுத்து புரிஞ்சே.
மாப்பிள அவங்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? மேல வாயா.
அப்படி போட ஆயிட்டான்.
ஏறு ஏறு ஏறு.
எவ்வளவு மாப்பிள உன்னை இறங்கிட்டு வச்சுக்கிறா. ஏற வண்டி ஏறா.
என்னண்ணே அது?
இது வேகத்தை காட்டுற முள்ளுனே.
யோ, நானும் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அது ஒரே இடத்துல நின்னுக்கு இருக்கு. என்ன வேகத்துல போற நீ? கட்ட வண்டியா ஓட்டுற? வரசா போற ஆளுட்டு ஒரே குத்தா குத்தி புரிவேன்.
ஏ மாப்பிள, நீ என்ன ஏற என்ன ஓட்டுற? மேல இருக்கிற மனுஷனா தெரியல. மெதுவா போனா ஒரே குத்தா கொத்தி போடுவேன். மெதுவா போடா. சரிண்ணே.
இல்லை, புள்ள விட்டு எல்லாம் உட்கார இடம் தவிச்சு வருதுங்க, கொஞ்சம் தள்ளி உட்கார்றான். என்னடா முறைக்கிற வெண்ண கொண்டே வருவேன். காட்டுறா உட்காருப்பா, தள்ளி உட்கார்றான். ஒட்டத்தை புடிச்சுக்க. அப்பா ராக்கம்மா இங்கிட்டு வாடா. உழைச்சு உழைச்சு ஓடா போனவன் நின்றுகிட்டு வர்றான், உனக்கு மட்டும் இந்த மக்குச்சிட்டா. எந்திரா, எந்திரிச்சு ஓட்டாண்டா.
எந்திரிச்சா ஓட்ட முடியாதுண்ணே.
நாங்க ஓட்டுறேன். இந்த சக்கரத்தை இப்படி இப்படி எங்களுக்கு சுத்த தெரியாது. இது பேரு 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 நல்லா ஓட்டு இருக்குது. எந்திரா வெண்ண.
அண்ணா வேண்டாம்.
போக்குவாக்கு ஓட்டா போக்குவாக்கு.
ஏல வாங்க, ஏடாங்க சத்தம்?
பாருப்பா, ஆறு வீட்டு சத்து போயிட்டு இருக்கா, அம்மா கிட்ட போயிட்டு இருக்காங்க.
கேட்கவே மாட்டேடா. ஐயா விடுடா. அண்ணா அண்ணா விழுந்துருடா. விட்டு ஐயா, அடிக்காதீங்க. ஐயா
கிறுக்கு போல பச்சைக்கறி தின்னா வயித்து வலிக்க போகுது.
போப்பா, உள்ள போனா அது பாட்டு வந்துடும் போய்.
கூட மாப்பிள
இங்க போனா இவன் நிமிஷம் தாங்க முடியலடா. போடா சொல்ல வாரி போடா போடா.
ஏன் தரிச்சம் பிடிச்சவன குழம்பு வேகட்டும்டா, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
பாப்பை இப்ப திங்கலண்டா பிறகு நெல்லு கஞ்சிய கண்ணிலே காட்ட மாட்டாங்க. போய்
அக்கா மகளே, மதுரையில எப்ப வந்தீங்க?
மருமை என்னமோ சொல்றாரா, பேசாம இருங்கடா, என்னன்னு கேப்ப.
இந்த கூட்டத்துல விருமாண்டிங்கிறது யாருன்னு?
அட பேப்பையில எங்க மாமன் வந்தா அப்படியே துண்ண தெரியவாரா.
பாக்கமா குட நிறைய சூடா சாராயம் கொண்டு வந்திருக்கா. ஆரம்பிக்கலாமா?
உங்க சிந்தா என் கழுத உன் தங்கச்சி, சின்ன தங்கச்சி. அம்மம்மா பெரிய கழுக கள்ளி, சின்ன கழுக பூர்ச்சி போய் நிக்கிறாளுங்க.
எல்லாத்தையும் விவரமா கேட்டீங்கல்ல, இப்ப என்ன சொல்றீங்க?
அம்மா, உங்களுக்கு மீன் குழம்பு வைக்க தெரியுமா?
நல்லாவே வைக்க தெரியும்.
அப்ப நீங்க தான் எங்க மதனி.
நீங்கெல்லாம் சொன்னா மட்டும் பத்தாதுடா, உங்க அண்ணனே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கணும்.
நீங்க ஏன் பாட்டி கஷ்டப்படுறீங்க? கொடுங்க, நான் அள்ளி போடுறேன்.
வேண்டாமா, நானே அள்ளி போடுறேன்.
பரவாயில்ல பாட்டி, கொடுங்க. பாட்டி, இந்த போட்டோல இருக்கிறது அவர் உசுரோட இருக்காருன்னு சொன்னாங்க.
ஏன் மகந்த? உசுலப்பட்டியில நல்லா குத்துக்கல்லு மாதிரி தான் இருக்கேன்.
அப்போ இந்த போட்டோ?
அது அவன் செத்தப்ப அடுத்தது.
செத்தப்பவா?
ஒரு நாள் மாணிக்கம் வெளியூர் போயிருந்தேன். அன்னைக்கு பார்த்து இந்த பய என்ன கூத்து பண்ணான் தெரியுமா?
என்னைக்கு இருந்தாலும் சாகுறவன் சாகத்தானே போறான், இதுக்கு போய் அழுதுக்கு இருக்கியே?
செத்து போயிட்டா கண்ணை முடிக்குவாப்பா, கண்ணை முடிப்பா. ஏல களவாணி பையன் மவனே, நான் கண்ணை மூடிக்கிட்டா எவ என்ன பண்றான்னு எனக்கு எப்படா தெரியும்? உங்க அப்பா மூச்சுக்கிட்டே செத்துட்டான்னு சொல்றான்.
ஐயா, என்ன பத்த ராசா சாரையா வாங்கின காசை கூட கொடுக்காம போயிட்டியே. ஏ விளங்குங்களா, துக்கத்துல வரோம்ல. ஐயோ ஐயா, இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதுல இருந்து என் இருதயமே வெடிச்சு போச்சேயா.
விட
அப்பதான்
பாடாங்கிட்டு.
ஐயோ, என் பட்டத்து யானை சாஞ்சிருச்சே, நான் என்னத்த சொல்லுவேன்? முழிச்சுக்கிட்டே சின்னத்தாள பாக்குற மாதிரி இருக்கே, உன்னை போய் செத்துட்டேன்னு சொல்றாங்களே.
சின்னவனே, எப்பா களவாணி குண்டு அடிச்சுட்டு போயிட்டடா.
நீ தைரியமா இருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா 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 ஐயா, நான் வந்த சாமி படி தடிபரவா சாஞ்சிட்டியே குண்ட தேங்கடாம.
கரட்டு பள்ளி மோத தச்சுட்டு போயிட்டடா.
என் மாமா, என் பிள்ளைய கொல்லி வச்சுட்டு மஞ்சக்காரி எடுத்துக்க சொன்னீங்களே, இப்படி மண்டைய போட்டுட்டீங்களே, யாருகிட்ட போய் சொல்லுறது மாமா?
அப்பா இம்புட்டு நீ பார்த்ததா? இவளுங்களாம் ஆறுன்னு எனக்கு தெரியாதுடா.
என்ன தைரியமா பாரு. நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு, என் தங்கச்சியெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு. ஐயோ ஐயோ, ஏ அப்பே, ஐயோ ஐயோ, ஏ அப்பத்தா.
வெள்ள
போனாயா.
என் தம்பி மயன் அழுறத பார்த்தா என் கண்ணிலேயே தண்ணி வருதுடா.
ஏலே பின்ராசு, ஆம்பளை கணக்கா தெகிரியமா இருக்கணும்டா. எதுக்கு பொட்டச்சி எனக்கு அழுதுக்கு இருக்கவன்?
எப்படிடா தைரியமா இருக்க முடியும்? ஒன்னா ரெண்டா மொத்தமா 50,000 ரூபா அப்படியே கை நீட்டி கடனை வாங்கிவிட்டா எடுத்து போயிட்டானே.
ஆத்தே,
ஏலே நானே 1 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு பேசாம உட்காந்துட்டு இருக்கேன், நீ ஏன்டா பொம்பளை கணக்கா விக்கி விக்கி அழுதுக்கு இருக்க?
ஐயோ, கதவை இழுத்து மூடுறா.
என்னப்பா
எதுக்குடா கதை மூடுறவன்?
எங்க அப்பனுக்கு நிறைய பேர் கடன் கொடுத்துருக்காங்களா, அதை இப்ப பைசல் பண்ணத கதை மூடுறேன்.
ஐயோ,
ஏய் என்னடா எல்லாரும் வரிசையா நிக்கிறீங்க?
ஏய், ஏத வீட்டுல வந்து கேட்க கூடாது எல்லாரும் பேசாம உட்காந்துட்டு இருந்தா. எல்லாருக்கும் பைசல் பண்ணும்போது நாங்களும் வச்சு ரெண்டு வாங்கி போறோம்.
ஏண்டா எங்க அப்பா எம்பிட்டு பத்துமா கடன் வாங்கியிருந்தாரு? ஏய் சின்ன பிள்ளை, நாங்க அம்பிட்டு பேரும் சும்மா நிக்கிறோம். ஏய் சொல்றா.
ஆமா, பணத்தை கொடுக்காம பணத்தை எடுக்க மாட்டோம்.
ஏய், ஏவ என் குண்டுமணி அத்தவ, ஏவ என் மோதிரத்தை அடிச்சுட்டு போனவன்னு எனக்கு நல்லா தெரியும். மறுவாதியா கொடுத்துருங்க, இல்ல வீடு பூந்து வந்து வெட்டுவேன். ஆமா.
ஐயா, நீ உசுரோடவா இருக்கியா ஐயா?
அப்படி வாழா. எங்க அந்த எத்து பள்ளி?
மாமா
நல்லா தாள அழுகுறீங்க. என் பிள்ளைங்க கூட சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் அழுதுச்சிங்க. எங்க ஆத்தா இருக்காள, மகன் செத்து குத்துக்கல்லாட்ட சாத்தி வச்சிருக்கு. மாடு கொலைய திங்கிற கணக்கா மடக்கு மடக்குன்னு மெல்றவ.
போடா விளங்காத மேல. ஏ கேன சிரிக்கீங்களா? வாங்கலாண்டி.